என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
உளுந்தூர்பேட்டை அருகே 6 லட்சம் மதிப்பில் புதியதாக கட்டப்பட்டுள்ள நியாய விலைக் கடையை உளுந்தூர்பேட்டையை திறந்து வைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள ஆவலம் கிராமத்தில் 6 லட்சம் மதிப்பில் புதியதாக நியாய விலைக் கடை கட்டப்பட்டது. இதனை உளுந்தூர்பேட்டை MLA RJ Manikannu நியாய விலைக் கடையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து 50க்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு சர்க்கரை, அரிசி உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை வழங்கி பணியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திருநாவலூர் ஒன்றிய பெருந்தலைவர் சாந்தி இளங்கோவன் மற்றும் அரசு அதிகாரிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.